பழைய ஏற்பாட்டில் ஏன் உடன்படிக்கை பேழை தேவைப்பட்டது? புதிய ஏற்பாட்டில் யாரை உடன்படிக்கை பேழையாக நம்ம அழைக்கின்றோம்? உடன்படிக்கை பேழை எதற்காக இங்கு ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது? பழைய ஏற்பாட்டிலையும் சரி, புதிய ஏற்பாட்டிலையும் சரி, உடன்படிக்கை பேழை குறித்து பல வசனங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் இந்த ஒரு தவக்காலத்தில் உடன்படிக்கை பேழையிலிருந்து நம்மளுடைய தவக்கால முயற்சிகளுக்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பாடம் என்னவாக இருக்கின்றது போன்ற விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்னோட பேர் பிரிட்டோ. உங்களெல்லாம் பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. மேலும் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொடர்ச்சியாக நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும், நம்மோடு இணைந்து பயணிக்கவும் முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்கே விடுதலை பயணம் 25ஆம் அதிகாரம் 10-22 வரை உள்ள இறைவசனங்கள் உடன்படிக்கை பேழை எவ்வாறு உருவாக்கப்பட வேண்டும் அதை பற்றியும், மேலும் இங்கே இறுதியாக 22வது வசனத்தில் அங்கே நான் உன்னை சந்திப்பேன், உடன்படிக்கை பேழைக்கு மேலே அமைந்த இரக்கத்தின் இருக்கையில் இரு கெருபுகள் நடுவிலிருந்து நான் உன்னோடு பேசி இஸ்ரேல் மக்களுக்கான கட்டளைகள் அனைத்தையும் உனக்கு கொடுப்பேன். இங்கே பழைய ஏற்பாட்டில் உடன்படிக்கை பேழையானது, அந்த உடன்படிக்கை பேழைக்கு உள்ள மோசையினுடைய 10 கட்டளைகள், ஆரோனின் கோல் மற்றும் விண்ணகத்திலிருந்து இறைவனால் அருளப்பட்ட மன்னா, இவை மூன்றுமே வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஏனென்றால் 10 கட்டளைகள் இறைவனால் அருளப்பட்ட கட்டளைகள், அது வந்து இறைவனுடைய வார்த்தையாக இருக்கின்றது. அது அந்த உடன்படிக்கை பேழைக்குள்ளே இருக்கிறது. மன்னா அவர்களுக்கு உயிர் தந்த உணவு, வாழ்வு தரும் உணவு. ஸோ அந்த ஒரு மன்னாவும் உள்ளே இருக்கின்றது. ஆரோனின் கோல் அவர்களுடைய குருத்துவத்தை குறிக்கின்றது. அந்த ஒரு உடன்படிக்கை பேழையானது இரண்டு கெருபுகள், அதாவது இரண்டு பக்கமும் வானதூதர்கள் போல ஒரு உருவமும், அதற்கு நடுவில் இரக்கத்தின் இருக்கை, அதாவது மர்சி சீட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, அதுவும் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். அந்த ஒரு உடன்படிக்கை பேழை பெட்டி போல இருக்கும். இந்த ஒரு உடன்படிக்கை பேழை வெறும் ஒரு பெட்டியாக மட்டும் இல்லாமல் கடவுளுடைய பிரசன்னமாக பார்க்கப்பட்டது. ஏனென்றால் கடவுள் அந்த ஒரு காலத்துல வந்து வார்த்தையாக இஸ்ரேல் மக்களோடு பேசி கொண்டிருந்தார். வார்த்தையாகவும் இறைவாக்கினர் மூலமாகவும் பேசி கொண்டிருந்தார். அப்போ இஸ்ரேல் மக்களுக்கு இந்த ஒரு உடன்படிக்கை பேழையானது கடவுளுடைய பிரசன்னமாகவும், அவர்கள் பலி செலுத்துவதற்கு கடவுளுடைய பிரசன்னத்தில் அவங்க பலி செலுத்தணும். ஆகையால் கடவுளுடைய பிரசன்னமாக அந்த ஒரு உடன்படிக்கை பேழை பார்க்கப்பட்டது. எதற்காக அவர் பலி செலுத்த வேண்டும்? பழைய ஏற்பாட்டில் நம்ம படிச்சிருக்கோம், நம்ம பாவத்திற்காக பலி செலுத்த வேண்டும். அந்த ஒரு பலியானது இரக்கமற்ற ஒரு பலியாக இருக்க வேண்டும். அதாவது பாவத்திற்கான பரிகாரமாக பலி செலுத்த வேண்டும். அந்த ஒரு பலி ஒரு உயிரை வந்து எடுப்பது, அதாவது ஒரு உயிரை கொடுப்பது. அங்கே வந்து ஒரு ஆட்டுக்குட்டியை வெட்டி அந்த ஒரு ஆட்டு செம்மறி ஆடானது எந்த ஒரு தீமையும் செய்யாத அப்பழுக்கற்ற நல்ல ஒரு ஆடாக இருக்கின்றது. ஸோ இங்கே பாவத்திற்கு பரிகாரமாக ரத்தம் சிந்தப்பட வேண்டும். அதுவும் அது தூய தூய ரத்தமாக இருக்க வேண்டும். அந்த ஒரு தூய ஒரு ரத்தமானது உடன்படிக்கை பேழையில மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு மர்சி சீட், அதாவது இரக்கத்தின் இருக்கைன்னு சொன்னோம் இல்லையா, அங்கதான் ஆண்டவருடைய பிரசன்னமானது அவருடைய இருக்கையின் கீழ் வந்து அங்க இருக்கையில் அவர் உட்கார்ந்துகிட்டு இருக்க மாதிரியும், அதன் கீழே வந்து இந்த ரத்தத்தை தெளிப்பதன் மூலமாக பலிகளை செலுத்தி பாவத்திற்கான கழுவாயாக அது அமைந்தது அப்படின்றத வந்து இஸ்ரேல் மக்கள் பண்ணிட்டு வந்தாங்க. இதுதான் கடவுள் வந்து அவர்களுக்கு உரைத்தது. இஸ்ரேல் மக்கள் எப்படி பாவத்திற்கான பலியை வந்து செலுத்தியிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. லேவியர் 16ஆம் அதிகாரம் 14ஆம் இறைவசனம். மேலும் அவன் கீழே நின்று கொண்டு காளையின் இரத்தத்தில் சிறிது எடுத்து இரக்கத்தின் இருக்கை மீது தன் விரலால் தெளிப்பான். மீண்டும் சிறிது எடுத்து இரக்கத்தின் இருக்கை முன்னர் 7 முறை தெளிப்பான். மக்களின் பாவம் போக்கும் பலியான வெள்ளாட்டு கிடாயை அவன் அடித்து அதன் இரத்தத்தை தொங்கு திரைக்கு உள்ளே கொண்டு செல்வான். காளையின் இரத்தத்தை தெளித்தது போலவே இதனையும் இரக்கத்தின் இருக்கையில் மேலும் அதன் முன்னிலையிலும் தெளிப்பான். பாவத்திற்கான பலியை வந்து அவர்கள் செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஆதலால் காளை மற்றும் வெள்ளாட்டு கிடாய் இதனுடைய இரத்தத்தை அந்த ஒரு இரக்கத்தின் இருக்கை மீது தெளிக்கின்றார்கள். இதை பாவத்திற்கான பலியாக இஸ்ரேல் மக்கள் செய்திருக்கின்றார்கள். பழைய ஏற்பாட்டில் உடன்படிக்கை பேழைக்குள் கடவுளுடைய பிரசன்னம் இருந்ததை உணர முடிகின்றது. அந்த ஒரு பிரசன்னம் இருப்பதற்கு கடவுளுடைய 10 கட்டளைகள், ஆரோனின் கோல் மற்றும் கடவுளால் அருளப்பட்ட மன்னா இவை இருந்தன. மேலும் 2 கெருபிகள், அதற்கு நடுவில் இரக்கத்தின் இருக்கை இது இருந்தது. இங்க வந்து அவர்கள் பாவத்திற்கான பலியை வந்து இதன் முன் செலுத்தினார்கள். உடன்படிக்கை பேழை வந்து அவர்கள் பயணிக்கும் போதும் எடுத்து சென்றிருக்கின்றார்கள். அப்போ வந்து யோர்தான் ஆற்றங்கரை அவர்கள் கடக்கும் பொழுது அந்த ஒரு உடன்படிக்கை பேழை அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தது. மேலும் போர்களில் வெற்றி பெறவும் அந்த ஒரு உடன்படிக்கை பேழையானது அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தது. எங்கெல்லாம் உடன்படிக்கை பேழையை அவர்கள் எடுத்து சென்றார்களோ அங்கெல்லாம் அவர்கள் வெற்றியை கண்டார்கள். ஏனென்றால் கடவுளுடைய பிரசன்னத்தை கூட வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவர்களுக்கு வெற்றியானது நிலைத்து நின்று கொண்டிருக்கின்றது. ஆனால் கொஞ்சம் காலம் கழிச்சு பாபிலோனியர்களுடைய ஆதிக்கம் வந்து அப்போ அவங்களுடைய படையெடுப்பின் போது உடன்படிக்கை பேழையானது வந்து காணாமல் போகுது. அது மறைத்து வைக்கப்படுகின்றது. மேலும் அதனுடைய அதை குறித்தான தகவல் வந்து வெளிப்படவில்லை. அதன் பிறகு உடன்படிக்கை பேழை எங்கே என்பது யாருக்குமே வந்து தெரியாம அப்படியே வந்து மறைந்து போய்விடுகின்றது. இங்கே தான் புதிய உடன்படிக்கை பேழையானது உருவெடுக்கின்றது. இங்கே புதிய உடன்படிக்கை பேழையாக இருப்பவர் நமது அன்னை மரியாள் அவர்கள். இங்கே யோவான் 1ஆம் அதிகாரம் 14ஆம் இறைவசனம். வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார்.
இங்கே பழைய ஏற்பாட்டில் வார்த்தையாம் கடவுள் அங்கு செயல்பட்டு கொண்டிருந்தார். வார்த்தையாம் கடவுள் அவர்களுக்கு 10 கட்டளைகளை அளித்தார். மேலும் அவர்களுக்கு மன்னாவை அருளினார். ஆரோனின் கோல் அவர்களுக்கு ஒரு குருவாக இருந்தது. இங்கே வார்த்தையாம் கடவுள் மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார். அந்த வார்த்தையாம் கடவுள் தான் உண்மையான வாழ்வு தரும் உணவு. 10 கட்டளைகளை அருளிய கடவுள், மேலும் உண்மையான மத்தியஸ்தர், இறைவனுக்கும் மனிதனுக்கும் இணைப்பை உண்டாக்கிய மீட்பை அருளிய உண்மையான மத்தியஸ்தர். அவரே தலைமை குரு, அவரே நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. பழைய ஏற்பாட்டில் 10 கட்டளைகளையும் ஆரோனின் கோலையும் மன்னாவையும் தாங்கிய அந்த ஒரு பெட்டி உடன்படிக்கை பேழையாக அழைக்கப்பட்டது, புனிதமாக இருந்தது. இங்க இவை அனைத்தையுமே தன்னுடைய கருவில் தாங்கிய அன்னை மரியாள் அவர்கள் புதிய உடன்படிக்கை பேழையாக அழைக்கப்படுகின்றார். உடன்படிக்கை பேழை தூய்மையான ஒன்று. இங்கே அன்னை மரியாள் அவர்களும் தூய்மையானவர்கள். அவர் தூய்மையானவர், பரிசுத்த ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு குழந்தையை பெற்றெடுத்திருக்கின்றார். பரிசுத்த ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டவர் அன்னை மரியாள் அவர்கள். இன்னும் உறுதியாக சொல்ல போனோம் என்றால், பழைய ஏற்பாட்டில் உடன்படிக்கை பேழையை பார்த்த தாவீது 2 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 9ஆம் இறைவசனம். அன்று தாவீது ஆண்டவருக்கு அஞ்சி, இத்தகைய ஆண்டவரின் பேழையை நான் எவ்வாறு ஏற்றுக்கொள்வேன் என்று வினவினார். எனவே ஆண்டவரின் பேழையை தாவீதின் நகருக்கு தம்மோடு எடுத்து செல்ல அவர் விரும்பவில்லை. இங்க புதிய ஏற்பாட்டில் எலிசபெத்து அன்னை மரியாளை சந்தித்தவுடன் என்ன கூறுகின்றார்கள் என்றால், லூக்கா நற்செய்தி அதிகாரம் 42. அப்போது அவர் உரத்த குரலில், பெண்களுள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடத்தில் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றில் உள்ள குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. மேலும் 2 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 11ஆம் இறைவசனம். ஆண்டவரின் பேழை கித்தியான ஓபேது ஏதோமின் இல்லத்தில் 3 மாதங்கள் தங்கிற்று. ஆண்டவர் ஓபேது ஏதோமுக்கும் அவன் வீட்டார் அனைவருக்கும் ஆசி வழங்கினார். இங்க புதிய ஏற்பாட்டில் லூக்கா நற்செய்தியில லூக்கா அதிகாரம் 1, இறைவசனம் 56. மரியா ஏறக்குறைய 3 மாதம் எலிசபெத்தோடு தங்கியிருந்த பின்பு தம் வீடு திரும்பினார். பழைய ஏற்பாட்டில் அவர்கள் அந்த ஒரு வீட்டார் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்டனர். இங்க மரியா அவர்களுடைய வாழ்த்துரை கேட்ட உடனே திருமுழுக்கு யோவான் பேருவகையால் துள்ளி குதிக்கிறார் அகமகிழ்ச்சியில. உண்மையான வழிபாடு பழைய ஏற்பாட்டில் உடன்படிக்கை பேழைக்கு முன் ஒரு கன்றுக்குட்டியையோ இல்லை வெள்ளாட்டு கிடாயையோ பலியாக ஒப்பு கொடுத்து அதனுடைய ரத்தத்தை தெளிப்பது. இங்கே புதிய ஏற்பாட்டில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமது பாவங்களுக்காக அவர் தன்னுடைய ரத்தத்தை சிந்தி நம் அனைவருக்குமே பாவத்தை மீட்டு கொடுத்தார், நிலை வாழ்வை பரிசாக பெற்று தந்தார். எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 11லிருந்து 14 வரை முடியுள்ள இறைவசனங்கள். ஆனால் இப்பொழுது கிறிஸ்து தலைமை குருவாக வந்துள்ளார். அவர் அருளும் நலன்கள் இப்பொழுது நமக்கு கிடைத்துள்ளன. அவர் திருப்பணி செய்யும் கூடாரம் முன்னதை விட மேலானது, நிறைவு மிக்கது. அது மனிதர் கையால் அமைக்கப்பட்டது அல்ல, அதாவது படைக்கப்பட்ட இவ்வுலகை சார்ந்தது அல்ல. அவர் பலியாக படைத்த இரத்தம் வெள்ளாட்டு கிடாய்கள், கன்றுக்குட்டிகள் ஆகியவற்றின் இரத்தம் அல்ல, அவரது சொந்த இரத்தமே. அவர் ஒரே ஒரு முறை தூயதற்குள் சென்று எக்காலத்திற்கும் என அதை படைத்து நமக்கு என்றுமுள்ள மீட்பு கிடைக்கும்படி செய்தார். வெள்ளாட்டு கிடாய்கள், காளைகள் இவற்றின் இரத்தமும் கிடாயின் சாம்பலும் தீட்டுப்பட்டவர்கள் மீது தெளிக்கப்படும் பொழுது சடங்கு முறைப்படி அவர்கள் தூய்மை பெறுகின்றார்கள். ஆனால் கிறிஸ்துவின் இரத்தம் வாழும் கடவுளுக்கு நம் வழிபாடு செய்யுமாறு சாவுக்கு அழைத்து செல்லும் செயல்களிலிருந்து நம் மனச்சான்றை எத்துணை மிகுதியாய் தூய்மைப்படுத்துகிறது. ஏனெனில் என்றுமுள்ள தூய ஆவியினால் தம்மை தாமே கடவுளுக்கு மாசற்ற பலியாக கொடுத்தவர் அவரே. இங்கே நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் அனைவருக்குமே மீட்பை அவரை தியாகமாக தந்து அவருடைய இரத்தத்தை சிந்தி நமக்கு மீட்பை தந்திருக்கின்றார். ஆனால் இந்த ஒரு மீட்பின் திட்டத்தில் அவர் மனிதராக பிறந்ததால் தான் மனிதருக்கும் கடவுளுக்கும் அவர் மத்தியஸ்தராக தலைமை குருவாக இருக்கின்றார். அப்போ மனிதர்களுக்கான பாவங்களுக்காக அவர் கழுவாய் ஏற வேண்டும், மனிதர்களுடைய பாவத்திற்காக அவர் ரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்றால் அவருக்கு மனித உடல் தேவை, மனித ரத்தம் தேவை. அவர் பிறக்கப் போகும் இடமானது தூய்மையான ஒரு இடமாக இருக்க வேண்டும், தூய்மையாக ஒரு கருவாக இருக்க வேண்டும். அதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர், கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தயாரிக்கப்பட்டவர் அன்னை மரியாள் அவர்கள். புதிய உடன்படிக்கை பேழை, தூய்மையான புதிய உடன்படிக்கை பேழை.
அவர் எந்த அளவிற்கு தூய்மையானவர்களாக இருந்திருந்தால் நம் அனைவருடைய பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து இங்கு பலியாக ஒப்பு கொடுக்க போறார். அவர் பாவமின்றி பிறப்பெடுத்தவர். அதற்கு காரணமாக இருந்தவர் அன்னை மரியாள் அவர்கள். அவர் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அதனால தான் அன்னை மரியாள் அவர்களை நம்ம புதிய உடன்படிக்கை பேழை என்று அழைக்கின்றோம். அவரை சாதாரண பெண், சாதாரண பெண், அவர் முட்டை ஓடு போன்றவர் போன்ற பல தப்பறை கோட்பாடுகள் அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு அவர் மீட்பின் திட்டத்தில் எவ்வளவு பெரிய பங்கை ஆற்றியிருக்கிறார் என்பது நம்ம புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏனென்றால் இந்த ஒரு மீட்பின் திட்டத்தில் அவர்கள் நோ சொல்லியிருந்தாங்கன்னா கடவுளுடைய வாக்கு மறுபடியும் எப்போ வந்திருக்கும் அப்படின்னு நம்ம யாராலையுமே சொல்ல முடியாது. ஏன்னா கடவுள் அளித்த வாக்குறுதி எப்பொழுது நிறைவேறும் என்பது யாருக்குமே தெரியாது. பழைய ஏற்பாட்டில் ஆதாம் ஏவாள் காலத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் நிறைவேறுச்சு. அது மறுபடியும் அன்னை மரியாள் வழியாக நிறைவேறாமல் போயிருந்தால் அது எப்பொழுது நிறைவேறியிருக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. நம்ம எல்லோரும் இப்போது கிறிஸ்தவர்களாக இருந்திருப்போமா கூட தெரியாது. அவர் வெறும் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டதால் மட்டுமே ஒரு உடலாக மட்டும் அவர் உடன்படிக்கை பேழையாக வாழவில்லை. மனதளவிலும் அவர் இறைவனுடைய பிரசன்னத்தை கொண்டவர், இறைவனுடைய ஆசிரை பெற்றவர். அதனால தான் இறைவனே அவர் மூலியமாக இந்த ஒரு உலகத்திற்கு வந்தார். அப்போது நமக்குள்ள கிறிஸ்து இயேசுவை நம்ம ஒவ்வொரு மாஸ் பார்க்கும்போதும் அப்பத்தை நம்ம வாங்குறோம். அந்த அப்பமானது இயேசுவினுடைய திருவுடல் திரு ரத்தம். இயேசு திருவுடல் இருக்கு, அந்த திருவுடலுக்குள்ள ரத்தம் இருக்கு, அது ஆன்மாவும் இருக்கு. அதை நம்ம பிரிக்கவே முடியாது. அதை நம்ம பெற்றுக்கொள்ளும் பொழுது இறைவனுடைய பிரசன்னம் நம்மளுடைய மனசுக்குள்ள வருது. ஆனால் நம்ம உண்மையான தயாரிப்போடு தான் இறைவனை ஏற்றுக்கொள்கின்றோமா? ஏனென்றால் பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி உடன்படிக்கை பேழை தூய்மையான ஒன்று என்று சொல்கின்றார்கள். அப்போ இறைவனுடைய பிரசன்னம் இருக்கக்கூடிய இடம் தூய்மையான இடமாக இருக்க வேண்டும் என்றால் அப்போ நம்ம மனசு எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்க வேண்டும்? ஏனென்றால் பழைய ஏற்பாட்டில் உடன்படிக்கை பேழை தூய்மையற்றவர்கள் இல்லை வேறு யாராச்சும் தொட்டாங்கன்னா அவங்க இறந்துருவாங்க. ஏனென்றால் தகுந்த தயாரிப்புடன் அவரை உடன்படிக்கை பேழையை தொடும் பொழுது அவர்களுக்கு இறக்க நேரிடும். இங்கே புதிய ஏற்பாட்டில் தகுந்த தயாரிப்பு இல்லாமல் ஆண்டவருடைய திருவுடல் திருரத்தத்தை ராவணவின் போது உட்கொண்ட யூதாஸ் இஸ்காரியோத்து மரித்தான். He did a mortal sin. ஒரு மார்டல் சின் பண்ணி அவர் மரித்தார்.
நம்ம தயாரிப்போடு தான் இறைவனுடைய பிரசன்னத்தை வாங்குறோமா? இறைவனுடைய திருவுடல் திரு ரத்தத்தை வாங்குகின்றோமா? அதை நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். இந்த ஒரு தவக்காலத்தில் நம்ம தவத்தின் காலம், தயாரிப்பின் காலம், மறுபிறவின் காலம், தகுந்த தயாரிப்போடு நம்ம வந்து இறைவனை பெற்றுக்கொள்வோம். இறைவனை ஒவ்வொரு நாளும் நம்ம பெற்றுக்கொள்ளும் பொழுது, இது எனக்காக சிந்தப்பட்ட ரத்தம், உலகின் பாவங்களுக்காக சிந்தப்பட்ட ரத்தம், ஆகையால் பாவ வாழ்க்கையை நான் விடுத்து தூய வாழ்க்கை வாழ வேண்டும். இறைவனுடைய பிரசன்னமாக நான் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இறைவன் என்னுள் இருக்க முடியும், இறைவனும் நானும் ஒன்றித்து வாழ முடியும் என்கின்ற அந்த ஒரு கருத்தை நம்மளோட மனசில் பதிச்சுக்கிட்டு இந்த ஒரு தவக்காலத்தில் தொடர்ச்சியாக பயணிப்போம். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்களோட நண்பர்கள்கிட்டையும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.